சின்ன குழந்தைகளுக்கு அடிக்கடி கண் திருஷ்டி பட்டுட்டே இருக்குது, அல்லது அந்த குழந்தைகளுக்கு வந்து ஏதாவது உடம்பு சரியில்லாமல் ஆகிக்கிட்டே இருக்குது, அந்த பிள்ளைங்க அழுதுகிட்டே இருக்குது. ஒரு சில பிள்ளைங்கள்லாம் எதுக்கு அழுதுன்னே தெரியாது, ஆனால் அது அழுதுகிட்டே இருக்கும், எனி டைம் அழுதுகிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து கண் திருஷ்டி விழுந்திருக்கு அப்படின்னு தாங்க சொல்லுவாங்க. ஏன்னா குழந்தைங்க வந்து காரணமே இல்லாமல் அழுது அப்படின்னா அவங்களுக்கு ஒன்று உடம்பு சரியில்லாமல் ஏதாவது உள்ள உடம்புக்குள்ளே ஏதாவது பிரச்சனையாக இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா கண் திருஷ்டி தாங்க கண்டிப்பாக இருக்கலாம். நீங்கள் கண் திருஷ்டி வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, குழந்தைகளுக்கு வந்து ஒரு சில பேர் இந்த கண்மை இதெல்லாம் நம்ம கன்னத்தில் கண்மை இதெல்லாம் வச்சு விடுவோம். அப்படி வைக்கும்போது வந்து ஒரு சில பேர் ரொம்ப அழகாக வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப சேஃபாக ரவுண்டாக அந்த மாதிரி அழகாக கன்னத்தில் அந்த மாதிரிலாம் வைப்பாங்க. அது வைக்கிறது தவறு இல்லை. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் அந்த பொட்டெல்லாம் கொஞ்சம் அசிங்கமாக, கொஞ்சம் சேஃபாக இல்லாமல் கொஞ்சம் கோணலாக அந்த மாதிரி கன்னத்தில், ரெண்டு கன்னத்தில், நாடியில் இந்த மாதிரி குழந்தைகளை வந்து பார்க்குறவங்க வந்து கேட்கணும், என்ன குழந்தைக்கு இப்படி போய் பொட்டு வச்சிருக்க, இது நல்லாவே இல்லை குழந்தைக்கு அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த குழந்தைக்கு திருஷ்டி விழவே செய்யாது. அதுவும் ஒரு வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப கண்ணு படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் சொல்கிறேன், கண்மை வந்து நீங்கள் வந்து குழந்தைகளுக்கு வைக்கும்போது வந்து அதை அழகாக வைக்கக்கூடாது. அது அழகாக இருக்குது குழந்தைக்கு, குழந்தை சூப்பராக இருக்குது அப்படின்னு யாரும் சொல்லிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக கண் திருஷ்டி படதாங்க செய்யும். அதனால் வந்து நீங்கள் கண்மை வைக்கும்போது கொஞ்சம் அழகாக வைக்காமல் கொஞ்சம் அங்கேயும் இங்கேயும் எல்லாரும் வந்து ஏன் இப்படி வச்சிருக்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு வச்சிங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு கண்டிப்பாக கண் திருஷ்டி விழாது. ஒரு வயசு இருக்கிற குழந்தைகளுக்கு வந்து கருப்பு வளையல் வந்து கையில் போட்டு விடுவாங்க. அதை வந்து குளிக்கும்போது இந்த கையிலையும் அந்த கையிலையும், அதாவது ரெண்டு கையிலையும் ஒரு வளையல் நீங்கள் எடுத்துட்டு அதை குழந்தையோட தலையை சுற்றி நீங்கள் குளிக்கும்போது தூர போட்டுறணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கருப்பு கலர் வந்து திஷ்டியை வந்து எடுத்துரும் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஒரு வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தைகளுக்கு அந்த கருப்பு வளையல் போட்டுட்டு அதை வந்து குளிக்கும்போது நீங்கள் குழந்தைகளோட தலையை சுற்றி அதை தூர போடணும். இது இன்னும் அந்த காலத்தில் உள்ள பாட்டிமார் இன்னும் அதை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சில பேர் அதை பண்ணுறதில்ல. இதையும் நீங்கள் செஞ்சு பாருங்கள், குழந்தைக்கு கண்டிப்பாக எந்த திஷ்டியும் விழாது.